அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான அட்சயலக்கண பத்ததி ஜோட முறை சார்ந்த அட்சய தகவலை வெளியிருக்கும். அதன் அடிப்படையில் இன்னைக்கு என்ன பதிவு? பொதுவாக ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த உபாதைகள் அப்படின்னு வரும்பொழுது ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கும். சார் இந்த பிரச்சனை எப்போ சார் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் இது வந்து ஒரு பெண் அவங்களுடைய ஜாதகம், சரிங்களா? பிறப்பு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஜென்ம லக்னம் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா கன்னியாக இருந்தது, சரியா? கன்னி லக்னத்தில் ஒருத்தவங்க பிறப்பு எடுத்துட்டாங்க அப்படின்னாலே அவங்க வந்து உடல் உபாதை உண்டு, சரிங்களா? காலபுருஷனுக்கு அது ஆறாவது லக்னம், சரிங்களா? அப்படின்னா உடல் உபாதை, நோய் நொடிகள், கடன் இது சார்ந்த பிரச்சனை அவங்க அனுபவிக்கணுங்கிற தன்மைக்கு ஆட்பட்டவங்க, சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இவங்களுடைய இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, பொதுவாக வேற ஒரு விஷயத்துக்காக ஜாதகம் பார்த்தாங்க. அவங்களுடைய உப கேள்வியாக காது சார்ந்த பிரச்சனை இருக்குது சார், இந்த வலி எப்போ சார் சரியாகும் அப்படின்னு அவங்க கேட்டாங்க, சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இவங்களுக்கு காது சார்ந்த பிரச்சனை உங்கள் பிறப்பு காலத்துலேருந்தே இருக்குது, சரிங்களா? எப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது வந்து நம்முடைய கன்னி, காது அப்படின்னா நம்முடைய ஆசிரியர் உயர்ந்த போடுமூர்த்தி ஐயா மூன்றாம் பாதத்தை பாருங்கன்னு இருக்காங்க. அப்படின்னா ஜென்ம லக்னத்திற்கு மூன்றாம் இடம் அப்படிங்கிற இந்த காது காது சார்ந்த இடத்திற்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல ராகு பகவான் வீட்டுக்குனாலையும், ராகு காற்றுக்கு அதிபதி அப்படிங்கிறனாலையும் காதுக்குள்ள ஒரு காற்று மாதிரி இறைச்சல் இருக்கும், புஷ்ஷுன்னு ஒரு மாதிரி இறைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் பிறக்கும் பொழுதே உங்களுக்கு இந்த ட்ரபிள் உண்டு, காது காது சார்ந்த பிரச்சனை. ஆனால் அது ஒரு உடல் ஊனமாக இருந்ததானா இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு சில 4 கிரகங்கள், மொத்தம் 9 கிரகங்கள் இருக்காங்க. அதில் குறிப்பிட்ட 4 கிரகங்களை வச்சுக்கிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு பிறப்பு காலத்திலே உடல் ஊனமாக இருந்திருக்காங்களா என்னன்னு கண்டுபிடிக்க முடியும், சரிங்களா? அப்படி இருந்தாலும் இந்த தன்மையில் வந்து ஜாதகம் காமிக்கலை, அதனால் உடல் ஊனம் அப்படிங்கிற அளவுக்கு வரலை. ஆனால் காதில் ட்ரபிள் இருக்குது. இப்படி இருக்கும் பொழுது இவங்களுடைய அட்ச லக்னம் அப்படியே பைய பைய நகண்டு வரும் பொழுது, நம்ம வயதின் லக்னம்னு சொல்கிறோம்ல, வயசு வளர வளர அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்படி வளரும் பொழுது லக்னங்கள் 10 10 வருஷமாக நகண்டு நகண்டு வந்து அப்படியே 10 10 நகண்டு இந்த நம்மளுடைய தனுசு ஏஎல்பி போகும் பொழுது ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா அதீதமான காது சார்ந்த பிரச்சனைக்கு ஆட்பட்டிருக்காங்க. ஏன் அந்த பிரச்சனைக்கு ஆட்பட்டாங்க அப்படின்னா, தனுசு அட்சலக்கணம் போகும் பொழுது மூன்றாம் இடத்திற்குரியவர் நம்ம சனி பகவான். சனி பகவான் அப்படின்னாலே மெதுவானவர், சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது மூன்றாம் அதிபதியாக இருக்கிற சனி பகவான் இந்த மூன்றாம் இடத்திற்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல, சரிங்களா, தன்னுடைய பகை பெற்ற கிரகங்களோட இணைந்திருப்பதனால இவங்களுக்கு வந்து ஒரு சில தடுமாற்றங்கள் வந்து இருக்குது. குறைக்க என்ன இருக்காங்க, இந்த தனுசு அட்சலக்கணத்திற்கு ஆறாம் அதிபதியாக இருக்கிற நம்ம சுக்கிரனோட இணைந்து இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படின்னா ஜாதகருக்கு காது சார்ந்த பிரச்சனை வந்து ரொம்ப தீவிரமாக இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா 3ஆம் இடத்துக்கு அஷ்டமஸ்தானத்தில் நம்மளுடைய 3ஆம் அதிபதியாக இருக்கிற சனிவானே வந்து உட்காந்துறாரு. சரிங்களா? அப்படி இருக்கனால அதீதமான விஷயங்கள் வந்து இவங்க வந்து உணரப்படுகிறது அப்படின்னு வந்து சொல்லப்படுறோம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மகர அட்சலக்கணம் இயங்குது. சரிங்களா? இப்போ என்னன்னா இந்த மகர அட்சலக்கணத்திற்கு 3ஆம் இடம் 12ஆம் இடம் அப்படின்னா 3 12 அப்படிங்கிற வேறு ஸ்தானத்திற்குரியவர் யாருன்னா குரு பகவான். இந்த குரு பகவான் எங்கே இருக்காருன்னா இந்த 3ஆம் இடம் அப்படிங்கிற இடத்திற்கு 8ஆம் இடம் அப்படின்னு இருக்காரு. அதான் 3 அப்படின்னா காது, 12னா விரயம், காது காது சார்ந்த விரயங்கள் உண்டு அப்படிங்கிறத சுட்டி காமிக்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் இந்த கதை அப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இந்த லக்கணத்தை வந்து அடுத்து இந்த லக்கணம் இப்போ மாறுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை நம்ம ஏஎல்பியாக போட்டோம்னா இந்த அட்சலக்கணத்திற்கு 3ஆம் அதிபதி யார் ஆயிடுவாங்க அப்படின்னா செவ்வாய். அவர் 3க்கு 8ஆம் இடத்துல இருக்கிறார். அப்படின்னா இவங்களுக்கு வந்து இந்த காது காது சார்ந்த தொந்தரவுகள் வந்து தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜாதகம் வந்து அப்படியே கொண்டு போய்கிட்டே இருக்குது. சரிங்களா? அப்படின்னா இது வந்து நம்ம 2 விதமாக எடுத்திருக்கோம். ஒன்று உடல் உபாதை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா 3 அப்படின்னா டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு இவங்க வந்து அரசு சார்ந்த ஒரு துறையில் வேலை பார்க்குறாங்க. சரிங்களா? அப்படி அரசு சார்ந்த துறையில் வேலை பார்க்குற நண்பர்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னோம்னா, ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு பேங்கு, சரிங்களா? அந்த பேங்கில் பார்த்தீங்கன்னா மேனேஜர் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. சரிங்களா? கூட ஆர்டினரி கிளர்க்காக ஒரு ஐயா இருக்காங்க. சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா லோன் செக்ஷனில் ஒரு கிளரிக்கல் போஸ்ட்டில் இருப்பாங்களே, சீனியர் ஸ்டாஃப் அவங்க இருக்காங்க. இவர் வந்து தொடர்ந்து ஒரு 3 நாள் லீவ் போட்டிருக்காங்க. 3 டேஸ் லீவ் போடும் பொழுது எதிர்பாராத விதமாக ஒரு நபருக்கு வந்து பார்த்திங்கன்னா மாத கடைசி லோன் சம்பந்தமாக அடிஷ்னலாக சொத்து பத்திரங்களை பேங்க்குக்கு கொடுக்க வர்றாங்க ஈவினிங் போல். அப்படி வரும்பொழுது மேனேஜர் என்ன சொல்கிறாங்க, லோன் சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப் வந்து லீவில் இருக்காங்களே, அதனால் நீங்கள் அந்த பொருளை மட்டும் வாங்கி வைங்கன்னா இவங்க பேங்க்கு சீல் வச்சு கையெழுத்து போட்டு வாங்கி வச்சிடுறாங்க. சரிங்களா? வச்சதுக்கப்புறம் அந்த லோன் சம்மந்தமான டாக்குமெண்ட் வந்து ஏற்கனவே அவங்க லோன் வாங்கியிருக்காங்க, இது அடிஷ்னலாக வச்சுக்கிறாங்க. சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட காலங்களை கழிந்ததுக்கப்புறம் அவங்க கொடுத்த லோன் சம்மந்தமான தஸ்தாவேஜுகள் ஃபோர்ஜரி அப்படின்னு உணர்றாங்க. எனக்கு ஸ்பெல்லிங் எழுத தெரில. சரிங்களா? ஃபோர்ஜரி அப்படிங்கிறத வந்து உணர்றாங்க. சரிங்களா? அதாவது ஆடிட்டிங் இன்ஸ்பெக்ஷன் பாங்களா, அதில் போய் மாட்டிக்கிறது. அப்படி மாட்டும் பொழுது யார் சீல் வச்சு கொடுத்து வாங்கினாங்களோ அவங்களுக்கு வந்து பிரச்சனை வந்துடுது. அப்போனா லோன் கிளர்க்கு, லோன் சம்மந்தமான டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற கிளர்க்கு லீவில் இருந்தனால அவர் தப்பிச்சுக்கிட்டாரு. சம்மந்தமே இல்லாத ஒரு கிளர்க்கு என்ன பண்ணுறாரு, சீல் வச்சு கையெழுத்து போட்டு வாங்கி வச்ச ஒரே ஒரு குற்றத்திற்காக நீங்கள் சரியாக வெரிஃபை பண்ணாமல் பேங்க் சீல் வச்சு கொடுத்ததுனால அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து என்ன பண்ணாங்க, டீ ப்ரமோட் பண்ணி பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் நாங்கள் வந்து அனுபவத்தில் நிறையா பார்ப்போம். அப்போ நம்ம என்ன சொல்ல வர்றோம்னா, கவர்மெண்ட் சார்ந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க ஒரு சிலருக்கு இந்த மூன்றாம் பாகம் அப்படிங்கிறது பிரச்சனைக்குரியதாக இருக்கும் பொழுது நம்முடைய துறை சார்ந்த நடவடிக்கைகளில் ஏதாவது ஒரு முக்கியமான தஸ்தாவேஜுகள் நம்மக்கிட்ட வந்ததுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு உணரணும். ஒரு சிலருக்கு இப்போ சொன்ன மாதிரி காதுலேயே பிரச்சனை போயிடும். அப்புறம் நம்ம என்ன பிரச்சனை, பரவாயில்ல காது தான் பிரச்சனை, காதுக்கு சொட்டு மருந்து ஊற்றினாலோ காது சார்ந்த ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் பார்த்தாலோ ஏதாவது ஒரு பிரச்சனை சரியாக்கிக்கலாம், சரிங்களா? இது வந்து நார்மலாக கொண்டு போயிடும். ஆனால் இவங்களுக்கு வந்து தஸ்தாவேஜுகள் சார்ந்த பிரச்சனைக்கு மாதிரி ஜாதகம் சுட்டி காமிக்கலை, சரிங்களா? வேற ஒருத்தவங்களுக்கு அப்படி இருந்தது, சரிங்களா? நம்ம இதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, அனைவருக்குமே இந்த மூன்றாம் பாகம் அப்படிங்கிறது கரெக்டாக இல்லை அப்படின்னா சம்மந்தமே இல்லாமல் மாட்டிக்கிடுவாங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு நல்ல டிபார்ட்மெண்ட்டில், ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குற ஒரு தெரிஞ்ச நண்பர் கொரோனா லாக்டவுனில், சரிங்களா, அவர் வந்து சம்பளம் வந்துக்கிட்டு இருந்தது. அவர் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும், மாப்பிள்ளை ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, என்கிட்ட கடன் வாங்கி கொடுறோம் அப்படின்னா, நான் ஏன் நம்ம ஃப்ரெண்டு தான் கொடுங்க அப்படின்னு ஒரு கேரண்டி மாதிரி சொல்லும் பொழுது கடன் வாங்கினவங்க தராதனால இவர் கடன் பிரச்சனைக்கு ஆட்பட்டுக்கிட்டு, நீங்கள் சூரிட்டி கொடுத்தனால தான் நாங்கள் கொடுத்தோம், நீங்கள் கொடுங்க அப்படின்னால இன்னைக்கு வரைக்கும் நண்பர்கள் தராத கடனுக்காக அவர் கஷ்டப்படுறாரு. ஏன் அப்படின்னா 3 அப்படின்னா சூரிட்டி டாக்குமெண்ட் சார்ந்த, சரிங்களா? அப்படின்னா இவங்க ஒரு கடன் வாங்கினாலும் கவனமாக இருக்கணும், சரிங்களா? அப்படின்னா இந்த மூன்றாம் பாகம் யார் யாருக்கெல்லாம் பாதிக்கப்படுதோ, இல்லை அட் ப்ரெசண்டில் நம்முடைய அட்சய லக்னத்திற்கு இன்னைக்கு தேதியில் மூன்றாம் இடம் வந்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி உணர்ந்தோம் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற வந்து அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையை கண்டுபிடித்த எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பௌடமுத்தையா உங்களுக்கு வந்து விளக்கியிருக்காங்க. அப்படின்னா அனைவருக்குமே மூன்றாம் இடம்ங்கிற முயற்சி ஸ்தானங்கிறது முக்கியம். அது இருந்தாலும் அதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக கேர் பண்ணிக்கணும், கவனமாக பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா தஸ்தாவேஜுகள் சார்ந்த பிரச்சனைகளோ இல்லை உடல் உபாதைகளோ காது, மூக்கு, தொண்டை, தோள்பட்டை இந்த இடங்கள்லாம் வலிக்கும், சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன், ஒரு 45 நாளைக்கு முன்னாடி எனக்கு இந்த தோள்பட்டை பயங்கரமாக வலிச்சது. இந்த கையை கூட அசைக்க முடியாது. என் மனைவி சொன்னாங்க, போய் ஒரு ஊசியை போட்டுக்க வேண்டியதானே அப்படின்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், கோச்சாத்தன் ஒரு 10-15 நாள் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும், ஒரு சின்ன தைலம் தடனா போடும் அப்படின்னு. காரணம் என்னென்னா, என்னுடைய ஜாதகத்தில் அந்த மூன்றாம் ஸ்தானத்தில் குறிப்பிட்ட கிரகங்கள் கோச்சாரத்தில் போகும்போது நமக்கு இந்த உடல் உபாதை வருங்கிறத உணர்றோம். அதற்கு தக்க பார்த்தீங்கன்னா அந்த தன்மை வருது. அந்த கோச்சார கிரகங்கள் நகண்டு போகிறப்ப அது சரியாயிடும். இது வந்து நார்மலாக எல்லா மனிதர்களுக்கும் உண்டானது, சரிங்களா? திடீர்னு படுத்துட்டு எந்திரிப்பாங்க, ஒரு கை பக்கம் வலிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு நைட்டு உறங்கப்போ ஒரு பக்கம் படுத்து பக்கம் நினைப்பாங்க. இது எல்லாமே கோச்சார கிரகங்கள் உணர்த்துறது, சரிங்களா? அது போல் ஆனால் இவங்க சுய ஜாதகத்திலேயே கிரகங்கள் இப்படி தான் போகுது. அப்படி இருக்கிறனால நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் தொந்தரவுகள் உண்டு அப்படின்னு காமிக்கிறோம், சரிங்களா? அப்படின்னா இந்த ஜாதகருக்கு தற்சமயம் யார்? சூரிய பகவான் நாளைக்கு நெக்ஸ்ட் டே, சரிங்களா, கோச்சாரத்தில் அவருடைய சொந்த வீடாக இருக்கிற இங்கே வர்றாரு. எங்கே வர்றாரு? ஆவணி மாதம் அங்கே வர்றாரு. அடுத்து புரட்டாசி மாதம் சொல்லி இங்கே வருவார்.
சரிங்களா? அப்போனா இவங்களுக்கு வந்து இப்போ அட்சலக்கணம் எங்கே போகுது? 1 2 3. அப்போனா இவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா, இப்போ வந்து சூரியன் வந்து 6ஆம் இடத்துக்கு வர்றாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது இன்றைக்கி வந்து ஆடி மாதம் சூரிய பகவான் இங்கே இருக்கிறாரு. இவர் கூடயே மற்ற கிரகங்கள் வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இங்கே கோச்சாரத்தையும் இங்கே வந்து புதன் சுக்கிரன் இப்போ இருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ மகர அட்சலக்கணத்திற்கு 3ஆம் இடம் அப்படின்னா காது, காது மடல்கள் சார்ந்த விஷயத்தில் இந்த 3க்கு 6ஆம் அதிபதியாக இருக்கிற சூரிய பகவானே அங்கே வர்றாரு கோச்சாரத்தில். நெக்ஸ்ட் டே நாளைக்கு வர்றாரு. அப்போனா இவங்களுக்கு நாளைக்குலேருந்தே ஒரு சில உடல் உபாதைகள், காது, காது சார்ந்த வலி வேதனைகள் அதிகமாக இருக்கும். ஏன்? மகர அட்சலக்கணத்திற்கு அட்டமாதிபதியும் சூரியன் தான், 3ஆம் இடத்திற்கு 6ஆம் அதிபதியும் சூரியன் தான். சரிங்களா? இப்போ இயங்குகின்ற நட்சத்திரமும் உத்திரடம் தான். அப்படின்னால நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஒருவேளை வலிக்குது அப்படின்னா அரசு சார்ந்த ஒரு ஆஸ்பத்திரியில் போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டா கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வரும் அப்படின்னு தான் நம்ம சொல்லி காமிச்சிருக்கோம். சரிங்களா? அப்போனா நம்ம வந்து எந்த துறையில் வேலை பார்த்தாலும் நமக்கு மேலதிகாரிகள் மூலமாக நமக்கு ஏதாவது ஒரு தஸ்தாவேஜுகள் கையெழுத்துக்காகவோ ஏதாவது வந்தோன்னா கொஞ்சம் கவனமாக கேர் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த 3ஆம் பாவம் வந்து நமக்கு சுட்டி காமிக்கும். சரிங்களா? நம்ம சேனலில் இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.